நிறைய மூலிகைகள் நம்ம வீட்லேயே நம்ம வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி முக்கியமான மிகுந்த மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கிற ஒரு மூலிகை தான் வெற்றிலை. பேர்ல இருக்கு பாருங்க, வெற்றி இலை. ஸோ ஆன்மீக ரீதியாகவும் இது கடவுளுக்கு நம்ம மாலையாக அணிவிப்போம். ஸோ நமக்கு ஒரு காரியத்துல வெற்றி நடக்கணும் அப்படின்னா ஸோ அனுமனுக்கு நம்ம வெற்றிலையே நம்ம நல்லா ப்ரே பண்ணிக்கிட்டு மாலையாக இதை பரிகாரமாக செய்யும்பொழுது நிறைய பலன்கள் நமக்கு. இந்த மாதிரி தான் இந்த வெற்றிலையே நம்ம பயன்படுத்தும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகளும் நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த செரிமான பிரச்சனை அப்படின்னு சொல்கிறோம். இந்த இன்டைஜஷன் ப்ராப்ளம்க்கு, அல்சருக்கு, பேட் ப்ரீத் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பேசும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய் பகுதியில் ஒரு துர்நாற்றம். நிறைய பேர் இந்த பிரச்சனையினால நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. சரியா என்னால் பேச முடியலங்க, ஆஃபீஸில் என்னால் ப்ரெசென்ட் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி பேட் ப்ரீத் இருக்குன்னா நம்ம உடலில் டாக்ஸின்ஸ் நிறைய இருக்குது. சரிங்க, இன்னும் ஒரு சிலருக்கு ஒத்தை தலைவலின்ற பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எங்கே போனாலும் சரி டக்குன்னு காலையில் ஸ்டார்ட் ஆச்சுங்க, பத்து மணி இருக்குங்க, அந்த டைமில் ஸ்டார்ட் ஆகி ஈவினிங் வரைக்கும் எனக்கு தலைவலி இருக்குது, காது வலி அப்படியே இருக்குது, பின்மண்டை வலி இருந்துக்கிட்டே இருக்குது, தலையில் எப்பவுமே ஒரு வலி குத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா, ரொம்ப ஒரு சிலருக்கு உங்களுக்கு அடிக்கடி இந்த அர்டிகேரியான்ற பிரச்சனை இருக்கும். ஆமாம்ல இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா சிம்பிளான ஒரு சொல்யூஷன் நான் சொல்கிறேன். நமக்கு தோலில் தடிப்பு தடிப்பாக இருக்கா, கையில் வச்சு சொரிஞ்சோடனே அந்த இடத்துல அப்படியே அந்த தடயம் மாதிரியே நமக்கு வீங்க ஆரம்பிச்சிடும். ரெட் கலரில் ரேஷஸ் மாதிரி வருதா, கவலையை விடுங்க, இதுதான் அர்டிகேரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு வெற்றிலையே மிக சிறந்தது, வெற்றிலை மருத்துவம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்ன பண்ணலான்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நிறைய மூலிகைகள் நம்ம வீட்லேயே நம்ம வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி முக்கியமான மிகுந்த மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கிற ஒரு மூலிகை தான் வெற்றிலை. பேர்ல இருக்கு பாருங்க, வெற்றி இலை. ஸோ ஆன்மீக ரீதியாகவும் இது கடவுளுக்கு நம்ம மாலையாக அணிவிப்போம். ஸோ நமக்கு ஒரு காரியத்துல வெற்றி நடக்கணும் அப்படின்னா ஸோ அனுமனுக்கு நம்ம வெற்றிலையே நம்ம நல்லா ப்ரே பண்ணிக்கிட்டு மாலையாக இதை பரிகாரமாக செய்யும்பொழுது நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்குது. நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரணும்னா வெற்றிலையை நம்ம வளர்க்கலாம். டக்குன்னு நமக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வெற்றிலை மிகுந்த நமக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு மூலிகை தான். முக்கியமாக நமக்கு நெஞ்சு பகுதியில் ஏற்படக்கூடிய சளியை விரட்டவும், அதுக்கப்புறம் ஆஸ்மா இருக்குது, வீசிங் இருக்குது, குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தணிக்கவும் நமக்கு வெற்றிலை பயன்படுது. அது மட்டும் இல்லைங்க, வெற்றிலையில் நிறைய கால்சியம், ஸோ அதுக்கப்புறம் விட்டமின்ஸ் நிறைய இருக்குது. நம்ம உடலில் அந்த டைஜஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு இன்டைஜஷன் இருக்கும். ஸோ வயிற்றுல ஒரு மந்தத்தன்மை, புளித்த ஏப்பம் இருக்கிறது, நீர்க்கடுப்பு அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ சம்மர் டைம்லலாம் பார்த்தோம்னா யூரின் போகக்கூடிய இடத்துலையும் சரி, பிளாடர் ஸோ பிளாடர்லேயும் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு அதிகமான வலி இருந்தால் அதை சரி செய்யறதுக்கும் நமக்கு வெற்றிலை பயன்படுது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த வெற்றிலையே நம்ம பயன்படுத்தும் போது இந்த மாதிரியான பிரச்சனைகளும் நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த செரிமான பிரச்சனை அப்படின்னு சொல்கிறோம். இந்த இன்டைஜஷன் ப்ராப்ளம்க்கு, அல்சருக்கு, பேட் ப்ரீத் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பேசும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய் பகுதியில் ஒரு துர்நாற்றம். நிறைய பேர் இந்த பிரச்சனையினால நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. சரியா என்னால் பேச முடியலங்க, ஆஃபீஸில் என்னால் ப்ரெசென்ட் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி பேட் ப்ரீத் இருக்குன்னா நம்ம உடலில் டாக்ஸின்ஸ் நிறைய இருக்குன்னு அர்த்தம். ஸோ டாக்ஸின்ஸ் நிறைய இருந்தால் அது வெ வெளியேற்றுவதற்கு வெற்றிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வெற்றிலையை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வெற்றிலையில் ஒரே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இதை வைத்து நல்லா மடித்து நம்ம வாயில் வச்சு மென்னுக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது அந்த சலைவாவோட சேர்ந்து, அந்த உமிழ்நீரோட சேர்ந்து அந்த எச்சிலை நம்ம விழுங்கிட்டு இந்த சாறு உள்ளே போகும்போது நமக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்குது. என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக வயிறு வந்து நமக்கு உப்பிசமாகவே இருக்குது, அந்த டைஜஸ்டிவ் ஃபயர் அப்படின்னு சொல்கிறோம். இது நமக்கு குறைவாக இருந்துச்சுன்னா அதை சரி செய்யறதுக்கு வெற்றிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்க, உங்களுக்கு ரொம்ப நாளாக இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை சரி செய்யறதுக்கு வெற்றிலை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால தான் கிராமப்புறங்கள்லாம் பார்த்தோன்னா இரவு நேரத்தில் நம்ம உணவுலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தாம்பூலம் தரிப்பாங்க. ஸோ இது நமக்கு என்ன செய்யுது, நிறைய நன்மைகள். ஸோ பெஸ்ட் நர்வின் டானிக் அப்படின்னு சொல்கிறோம், நரம்புரமாக்கி அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி மலச்சிக்கலை போக்குவதற்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ வெற்றிலையோட கொஞ்சம் பாக்கு, இன்னும் கம்மியாக நம்ம வந்து சுண்ணாம்பு வைத்து இரவு நேரத்தில் பயன்படுத்தும் போது நமக்கு என்ன ஆகுது, மலச்சிக்கல் தொந்தரவு சரியாக ஆரம்பிக்கும், டைஜஷன் நார்மலாக இருக்குது. இது ஒரு பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லலாம். நர்வின் டானிக் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இரவு நேரத்தில் இந்த வெற்றிலை நம்ம தாம்பூலம் தரிக்கும் போது உடலில் நிறைய நன்மைகள் நமக்கு உண்டாகுது. சரிங்க, இன்னும் ஒரு சிலருக்கு ஒத்தை தலைவலின்ற பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எங்கே போனாலும் சரி டக்குன்னு காலையில் ஸ்டார்ட் ஆச்சுங்க, பத்து மணி இருக்குங்க, அந்த டைமில் ஸ்டார்ட் ஆகி ஈவினிங் வரைக்கும் எனக்கு தலைவலி இருக்குது, காது வலி அப்படியே இருக்குது, பின்மண்டை வலி இருந்துக்கிட்டே இருக்குது, தலையில் எப்போவுமே ஒரு வலி குத்தல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா ரொம்ப சிம்பிளாக வெற்றிலை. ஸோ இந்த வெற்றிலையே ரெண்டு மூணு வெற்றிலை எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கையிலே புட்டு தண்ணீரில் போட்டுட்டு இதில் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா பாயில் பண்ண ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாயில் பண்ணால் போதும். இதை ஃபில்டர் பண்ணி காலையிலே டீ மாதிரி குடிச்சிட்டே வரணும். ஸோ டீ மாதிரி ரெகுலராக குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும், நரம்புகள் வலிமையாகும். ஸோ அந்த தலைவலி, மைக்ரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. இதுலேயுமே முக்கியமாக நம்ம சித்த மருத்துவத்தில் வெற்றிலை சாறு எடுத்து நிறைய பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தும். ஸோ சில மருந்துகளை பாவனை செய்யறதுக்கும் வெற்றிலை சாறு நமக்கு பயன்படுது. அதே மாதிரி நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் வெற்றிலை நமக்கு பயன்படுது. இப்போ நுரையீரலில் சளி தேங்கி இருக்கு, நுரையீரல் இருக்கக்கூடிய சளியை வெ-, வெளியேற்றவும் வெற்றிலை நமக்கு முக்கியமான ஒரு மூலிகையாக பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு உங்களுக்கு அடிக்கடி இந்த அர்டிகேரியான்ற பிரச்சனை இருக்கும். ஆமாம்ல இருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா சிம்பிளான ஒரு சொல்யூஷன் நான் சொல்றேன். நமக்கு தோல்ல தடிப்பு தடிப்பா இருக்கா, கையில வச்சு சொரிஞ்சோடனே அந்த இடத்துல அப்படியே அந்த தடயம் மாதிரியே நமக்கு வீங்க ஆரம்பிச்சிடும். ரெட் கலர்ல ரேஷஸ் மாதிரி வருதா, கவலையை விடுங்க, இதுதான் அர்டிகேரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு வெற்றிலையே மிக சிறந்தது. வெற்றிலை மருத்துவம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்ன பண்ணலாம்னா வெற்றிலை ஒரு இரண்டு மூன்று வெற்றிலையை எடுத்து தண்ணீர்ல போட்டணும், நான்கு ஐந்து மிளகு, அதுக்கப்புறம் கொஞ்சமா நம்ம வந்து அருகம்புல் எடுத்து தண்ணீர்ல போட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ இது பாயில் பண்ண பிறகு ஃபில்டர் பண்ணி இதை ஒரு மூன்று நாள் தொடர்ந்து குடிச்சாவே போதுங்க. இந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், ஃபங்கல் இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த அர்டிகேரியா, இந்த மாதிரி பிரச்சனைகள் குணமாகறதுக்கு வெற்றிலை மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னே சொல்லலாம். இப்போ குழந்தைகளுக்கு நெஞ்சு சளி இருக்குங்க, ரொம்ப நாளாக நெஞ்சு பகுதியில் சளி இருக்குது, இதை வெளியேற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் வெற்றிலையே நம்ம என்ன பண்ணலாம்னா மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயும் இல்லை நமக்கு நல்லெண்ணெயும் அப்ளை பண்ணிவிட்டு விளக்கில் வாட்டி எடுக்கணும். ஸோ விளக்கில் வாட்டி லேசான சூடு இருக்கும்போது நெஞ்சு பகுதியில் ஒட்டி வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒட்டி வைக்கும்போது நெஞ்சில் இருக்கக்கூடிய அந்த சளி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. ஸோ வெற்றிலை சாறு எடுத்து டெய்லி குடிச்சிட்டு வந்தாலும் பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர்னு சொல்லலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறதுக்கும் வெற்றிலை நமக்கு பயன்படுது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கும் சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் வெற்றிலை நமக்கு பயன்படுது. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு வெற்றிலை நம்ம பயன்படுத்தலாம். இதை வீட்டில் எளிமையாகவும் நம்ம வளர்க்கலாம். ஸோ வெற்றிலையோட மருத்துவ பலன்கள் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்த்தோம். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.